உங்களது குளியலறை அல்லது கழிவறை தொடர்பில் நீங்கள் எந்த அளவு சிந்திக்கின்றீர்கள்? அதனை சுகாதாரமாக வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் அதிகளவு பணத்தை செலவிடுவதும் தயங்குவதில்லை அல்லவா? எனினும் எமது நாட்டில் இந்த வசதிகளை இதுவரை கண்டிராத பலரும் வசித்து வருகின்றனர்.
நொச்சியாகம குசும்புர போதி மலு விகாரையில் இந்த திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பிரதேசத்தில் உள்ள ஒரே ஒரு மதஸ்தலமான இந்த புண்ணிய பூமியில் பலர் வழிபாடுகளில் ஈடுபடுகின்றனர். விகாரையில் சுகாதார வசதிகள் இன்மையால் அறநெறி பாடசாலை மாணவர்கள், பக்தர்கள் பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு நொச்சியாகம குசும்புர மக்கள் மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்ட குழுவினரிடம் வேண்டுகோள் விடுத்தனர்.
අපේ සිත් සතන් තුළ
எமது உள்ளங்களில் பதிந்துள்ள நாமமே சிரச. எமது துன்பத்தின் போது newsfirst குழுவினரே முதலில் எமக்காக வருகின்றனர்.
තමුන්නාන්සේලා අපි වෙනුවෙන් ඉදිරියෙන්ම පැමිණෙන්නේ සිරස newsfirst කණ්ඩායම.
மக்களின் ஒத்துழைப்புடன் news ஃபர்ஸ்டின் தலையீட்டுடன் இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் சில தினங்களில் மக்களிடம் கையளிக்கப்படவுள்ளது.
සිරස මාධ්‍ය ආයතනය කියන්නේ අද ලංකාවේ මාධ්‍ය ක්ෂේත්‍රයේ
சிரச ஊடக வலையமைப்பு என்பது இலங்கையின் ஊடகத்துறையின் முன்னோடியாகும். தேசிய சிந்தனையை மாற்றக்கூடிய ஊடக நிறுவனமாகும். ஊடக நிறுவனம் என்ற ரீதியில் அவர்களுக்கு கிடைக்கும் விடயத்தின் ஒரு பங்கை பொதுமக்களின் நலனுக்காக வழங்கும் இயலுமையுள்ள நிறுவனமாக சிரச ஊடகம் திகழ்கின்றது. விகாரைகள், பாடசாலைகள் மூடப்படுகின்ற நிலையில் அவற்றின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தேசிய சிந்தனையை மாற்றக்கூடிய வழியொன்றை ஏற்படுத்தியமை தொடர்பில் சிரச ஊடக நிறுவனத்தின் தலைவர் உள்ளிட்ட ஊடகவியலாளர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன்.
සකස් කිරීම සම්බන්ධයෙන් සිරස මාධ්‍ය ආයතනයේ සභාපතිතුමා ඇතුළු ඒ මාධ්‍ය හිතවතුන්ට විශේෂයෙන්ම ස්තුතිවන්ත වෙනවා.
පුරෝගාමී මාධ්‍ය මෙහෙවරක් ඉටු කරන.
எமது கிராமத்தில் உள்ள குறைபாடுகளை இனங்கண்டு அவற்றை சீர் செய்வதற்கு தேவையான ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் இந்த மக்கள் சார்பில் சிரச ஊடகத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன்.
மக்களுடன் மக்களுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் மக்கள் சக்தி திட்டத்தின் கீழ் இதுவரையில் 10 திட்டங்கள் மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 27 திட்டங்களின் பணிகள் இடம்பெற்று வருகின்றன.